இந்து என்பது மதமா? இல்லை. இங்கே வந்து பலமுறை நாமளே பேசியிருக்கிறோம். இது வந்து தர்மம். ரிலீஜியன் என்று சொன்னால் அது ஒரு அரசியல் கட்சியை போல, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மீறி நடக்க முடியாது. ரிலீஜியன் என்பது ரெலிகேர் என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. ரெலிகேர்னு சொன்னால் பிணைப்பு. அந்த பைண்டிங்லேருந்து அவங்களால வெளியில் வர முடியாது. உலகம் தட்டை அப்படின்னு தான் அவங்க பைபிளில் போட்டிருக்கு. உலகம் உருண்டைன்னு ஒருத்தர் சொன்னார்னா கல்லால் அடித்து சாவடிச்சிருவாங்க. இது மதம். வந்திருப்பது சாட்சாத் அந்த விஷ்ணுதான்னு தெரியும் அர்ஜுனனுக்கு. அவர் சொல்கிறார், அந்த விஷ்ணு மகாவிஷ்ணுனுடைய அவதாரம் சொல்லுகிறான், கிருஷ்ணன் சொல்கிறான். அர்ஜுனன் நம்பினானா? No, I am not convinced. Bhagavad Gita முழுசா பாதிக்கப்புறம் தான் அர்ஜுனன் வந்து கன்வின்ஸ் ஆகவே ஆரம்பிப்பான். ஆக கடவுளே வந்தாலும் அவனிடம் தர்க்கம் பண்ணி நான் என்னுடைய சுயத்தில் கன்வின்ஸ் ஆனாதான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்கிறது தர்மம். இது இன்டலெக்சுவல், இது சயின்ஸ். இந்த உலகத்தினுடைய மாடர்ன் சயின்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, தற்கால அறிவியல், இந்த மேற்குலகத்தின் சார்ந்த அறிவியல் இருக்கு இல்லையா, இது எங்கெல்லாம் திக்கி திணறி நிற்கிறதோ அதையெல்லாம் பல நாட்களுக்கு முன்பாகவே, பல வருடங்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே அறிந்து சொன்ன ஒரு கூட்டம் என்றால் நம்முடைய இந்திய கூட்டம்தான், நம்முடைய இந்திய சமூகம்தான். இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் எங்கெல்லாம் ஸ்ட்ரக்காகி நிற்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யூனிவர்ஸ் பற்றிய சயின்ஸில் ஸ்ட்ரக்காகி நிற்குது. கடவுள் துகள் இந்த அறிவியலில் ஸ்ட்ரக்காகி நிற்குது. கருந்துளை பிளாக் ஹோல் இதை பற்றியெல்லாம் ஸ்ட்ரக்காகி நிற்குது. ஆனால் இது அத்துணை பற்றிய குறிப்புகளும் நம்முடைய பண்டைய வேத கலாச்சாரத்தில் இருக்கிறது. அதாவது ஒரு படிக்கட் கற்பனை பண்ணுங்க, இப்படி ஒரு படிக்கட் கற்பனை பண்ணுங்க, மேலிருந்து கீழாக இறங்குற ஒரு முக்கோண வடிவிலான ஒரு படிக்கட் கற்பனை பண்ணுங்க. மேற்குலக அறிவியல் கீழிருந்து மேலாக ஏறி கொண்டிருக்கிறது, முக்கி முனகி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்திய அறிவியல் என்பது மேலில் உச்சத்தை அடைந்துவிட்டு கீழே இறங்கியது. உச்சபட்ச அறிவியலை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம். இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவியல், இந்த ஆன்மாவை பற்றிய அறிவியல், கடவுள் துகளை பற்றிய அறிவியல், கருந்துளையை பற்றிய அறிவியல். பிரபஞ்சம் என்றாலே என்ன? விரிவது.
பிரபஞ்சம் அந்த வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தை நம்ம ஒவ்வொரு பொருளுக்கு வைப்பதுமே அந்த உள்ளார்ந்த அர்த்தத்தில் வைப்பது. அணு என்கிற பெயரிலிருந்து பிரபஞ்சம் என்கிற பெயரிலிருந்து சுருங்கி இருந்த நிலையிலிருந்து விரிவதுதான் பிரபஞ்சம். அப்படி மேல இருக்கிற உச்சபட்ச அறிவியலை முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம். உச்சபட்ச அறிவியலை கண்டுபிடித்த ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மிச்சம் இருக்கிற இந்த இயல்பான வாழ்வியல் நெறிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதனாலதான் இந்த சமூகத்துல வாழ்வியலில் இருக்கிற ஒவ்வொரு அம்சங்களும் வாழ்வை துறந்த ஞானிகள் சொல்லி கொடுத்தார்கள். வாழ்வை துறந்த ஞானிகள் எப்படி வாழ்வியல் விஷயங்களை சொல்லித்தர முடியும்? இங்க எப்படி சமைக்கணும், எப்படி வாழணும், எப்படி குடும்பம் நடத்தணும், எப்படி அரசாங்கம் நடக்க வேண்டும், எப்படி விவசாயம் நடக்க வேண்டும், எப்படி கட்டடக்கலை இருக்க வேண்டும், காமம் எப்படி இருக்க வேண்டும் என்பது வரை துறவிகள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இந்த சமூகம் ஞானிகளால வழிநடத்தப்பட்ட ஒரு சமூகம். அப்போ அந்த ஞான மார்க்கத்தில் மக்களை பயிற்றுவிப்பதற்காக ஒரு முறை, ஒரு மோடஸ் ஆப்ரண்டி கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. இப்போ இந்து தர்மத்தை பொறுத்தவரை மூட நம்பிக்கையெல்லாம் இல்லை சார், எல்லாமே நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு நம்பிக்கை கூட எதுவும் இல்லை. நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, அது நடக்கும் நான் நம்புறேன், அது நம்பிக்கை. நடக்கவே நடக்காது, நடக்கும் நான் நம்புறேன், அது மூட நம்பிக்கை. இங்கு நம்பிக்கை என்று கூட எதுவும் கிடையாது, எல்லாமே அறிவியல். நம்பிக்கைன்னு சொன்னா அது நடக்காம இருக்கும் நான் நம்புறேன், என்னுடைய நம்பிக்கை நடக்கலாம் ஒருவேளை. சயின்ஸ் அப்படிங்கிறது ப்ரூவன் தியரி. கண்டிப்பாக இப்படி இந்த இடத்தில் இது நடந்தால் அந்த இடத்தில் அது நடந்தே தீரும். ஒரு இடத்தில் ஒரு யாகம் ஒரு மன்னன் ஜெயிப்பதற்காக நடக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த யாகம் அந்த முறையில் அந்த சொற்களினுடைய அந்த உச்சரிப்பில் அந்த ரிதத்தில் அந்த இடத்தில் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் யாகுதியில் அந்த தீயில் இடப்பட வேண்டுமோ அப்படி நடந்தால் அந்த மன்னன் ஜெயிப்பான். இது கயாஸ் தியரின்னு இப்ப சொல்றான். கமலஹாசன் கூட ஒரு படம் எடுத்தார். ஒரு பட்டாம்பூச்சியின் அசைவிற்கும் ஒரு இடத்தில் நடக்கிற பூகம்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறது, ஒன்றுக்கொன்று சக நிகழ்வுகள். அந்த சக நிகழ்வுகளின் ஊடே பயணித்து ஒரு நிகழ்வை நடக்க வைத்து அந்த நிகழ்வின் மூலமாக இன்னொரு நிகழ்வை நடக்க வைப்பதற்கு பெயர் யாகம், அறிவியல்.
ஒரு கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாருக்கு நம்ம தோப்பு கரணம் போடுறோம். தலையில் கொட்டி தலையில் மென் அதிர்வுகளை உருவாக்கி காதை பிடித்து இழுத்து உட்கார்ந்து எழுந்து விட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் கோவிலுக்கு போக முடியும். சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, சக்தியை தரிசிக்க வேண்டும் என்றாலும் சரி. இன்னைக்கு அமெரிக்காவில் பல பள்ளிக்கூடங்களில், நெதர்லாந்தில் பல பள்ளிக்கூடங்களில் காலை வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பு பிரெயின் யோகான்னு சொல்லி இந்த தோப்பு கரணத்தை போட வைக்கிறான் சார். ஏன் இதை போட வைக்கிறான் அப்படின்னு போய் அவன்கிட்ட கேட்டா, this is brain yoga, மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும். நமக்கெல்லாம் தெரியும், மனம் என்பது ஆயிரக்கணக்கான எண்ணங்களை வந்துக்கிட்டே இருக்கும். நம்மால யோசிக்காம எண்ணங்கள் இல்லாமல் அதை அடக்கி ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது. அதுக்கு ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று தியானம் அல்லது தவம், இன்னொன்று சிந்தனை. எண்ணம் என்பது அவுத்து விட்ட காலை மாதிரி, அது எங்க வேணா ஓடும். சிந்தனை என்பது வண்டியில் பூட்டப்பட்ட காளை மாதிரி, நம்ம எந்த பக்கம் செலுத்துகிறோமோ அந்த பக்கம் போகும். ஆக எண்ணங்கள் அபரிமிதமாக நம்மை நம்மிடம் இருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இது சிம்பிள் எக்ஸசைஸ். எண்ணங்களை கட்டுப்படுத்தி மனதை அமைதியாக்குவதற்கான ஆன்மீக வழிமுறை தோப்புக்கரணம். எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. பிள்ளையாரை கோவில் வாசல்ல வச்சு தோப்புக்கரணம் போட வச்சு மனதை அமைதியாக்கி கான்சன்ட்ரேஷனுக்குள்ள நம்மளை கொண்டு வந்துட்டு அப்புறமா கோயிலுக்குள்ள போங்க. ஒன்றும் இல்லை. இப்போ இடிதாங்கி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது இல்லையா தற்கால அறிவியல்ல. இப்போ ஒரு உயரமான கட்டிடம் இருக்கிறது, அந்த கட்டிடத்தின் மேலே ஒரு கம்பி இருக்கிறது. அது இடி தாங்கி இல்லை, இடி இழுக்கிற ஒரு பொருள். இடியை இழுத்து எங்கோ விழ வேண்டிய இடியை இழுத்து மண்ணுக்குள்ள அனுப்பி யாருக்கும் பாதகம் இல்லாமல் செய்கிற ஒரு விஷயம் இடிதாங்கி. கோவில்ல வச்சோம் சார் அதை கொடிமரம்ன்ற பேர்ல. அது மட்டுமா பண்ணோம், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பழமொழி வச்சோம். ஏன்னா கோயில் இல்லாத ஊர்ல, கொடிமரம் இல்லாத ஊர்ல இடி விழுண்டா பாவி அங்க இருக்காத. எவ்வளவு பெரிய அறிவியல், எவ்வளவு பெரிய அறிவியல். அதான் சொல்றேன், இந்து தர்மத்தை பொறுத்தவரை நம்பிக்கை என்கிற வார்த்தைக்கே அங்கே அர்த்தம் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே அறிவியல். இங்க இருக்கிற ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் அறிவியல். இப்போ நெத்தியில் வந்து குங்குமம் இட்டுக் கொள்கிறோம். இப்போ நம்ம இட்டுக்கிற குங்குமம் எதுவுமே குங்குமம் இல்லை. குங்குமம்னா முகந்து பார்த்தா மஞ்சள் வாசனை அடிக்கணும், அதுதான் குங்குமம். இப்போ என்னென்னமோ வருது அதில் வாசனை. சிகப்பாக ஒன்று கொடுக்குறாங்க, அதனால தான் பேரை மாற்றிட்டாங்க சிகப்பு அப்படின்னு சொல்லி. விபூதி கோயிலில் தான் அந்த காலத்தில் விபூதி உற்பத்தி ஆச்சு. என்னைக்கு இந்த அறநிலையத்துறை என்கிற கொள்ளையன் கோயிலுக்குள்ளே வந்தானோ கோவிலுக்குள் நடக்க வேண்டிய எந்த விஷயமும் நடப்பதில்லை. கோவிலுக்கு நடுவில் கோவிலை சிதைத்து விட்டு அந்த இடத்துல ஒரு அலுவலகம் கட்டிட்டு இஓ ஆஃபீஸ் உக்க இஓன்னு ஒருத்தன் உட்காந்து சிக்கன் பிரியாணி தின்னுட்டு இருக்கான். வெள்ளையனே வெளியேறு என்கிற ஒரு இயக்கம் மாதிரி கொள்ளையனே கோவிலை விட்டு வெளியேறு என்கிற ஒரு இயக்கம் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் நண்பர்களே. விபூதி எப்படி சார் தயாரிக்கப்படணும்? ஒரு நாட்டு மாட்டினுடைய சாணம், அதை எரித்து பஷ்பமாக்கி அதில் இடப்பட வேண்டும் விபூதி. நாம் இடுகிற விபூதி விபூதி இல்லை. மஞ்சள், மஞ்சளை வந்து எலுமிச்சம்பழம் சாற்றில் ஊற வச்சு சிகப்பாக்கி அதற்கப்புறம் தயாரிக்கப்பட வேண்டும் குங்குமம். நம்ம வைக்கிற குங்குமம் குங்குமம் இல்லை. ஆனால் உண்மையான குங்குமம், உண்மையான விபூதி வைக்கப்படும் பொழுது நம்ம நே நெற்றி புற்றுக்கு நேராக இருக்கிற அந்த பிட்யூட்டரி கிளாண்டை தூண்டப்படும். அது நெற்றிக்கண் வடிவில் இருக்கும். அது அது என்ன, அதுக்கு பின்பு இருக்கிற அறிவியல் அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஆறு அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சிந்திக்கிற ஒரு தூண்டுதல் என்பது அந்த கிளாண்டில் தான் இருக்கிறது. குங்குமம் வைக்கும் பொழுது அந்த இடம் தூண்டப்பட்டு நம்முடைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள், ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் புலப்படுவதற்கான ஒரு தூண்டுதலாக அது அமையும். அறிவியலா இல்லையா? இது வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஃபீல்டு. நம்முடைய தர்மத்தின் பின்பு இருக்கிற அறிவியலை ஆராய்வது. ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகும்போது இதுக்கு என்ன இருக்குது, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்துக்கள்கிட்ட ஒரு தப்பான ஒரு பழக்கம் இருக்குது. நம்ம ஒரு விஷயம் தெரியலன்னு கேட்டால் இவன் நம்மளை மதித்து கேட்குறான், தெரியலன்னு சொன்னால் தப்பாயிடும்னு ஏதோ ஒன்று சொல்லி விட்டுறாங்க. அதனால் நம்ம பயங்கரமாக குழம்பி இதுவா அதுவா நிறைய ஓமைகள், நிறைய உதாரணங்கள், நிறைய சொல்லி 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 நம்ம குழப்புறோம் சார். நான் உண்மையிலே சொல்கிறேன், இந்த கதா காலட்சேபம் அப்படிங்கிற வெர்ஷனே மாறணும் மாடர்ன் சயின்ஸுக்கு ஏற்ற மாதிரி. என்னை எங்க தயவு செஞ்சு கூப்பிடுங்க, நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். எனக்கு அரசியல் மேடைகளை விட ஆன்மீக மேடைகள் தான் பிடிக்கும், உண்மையாக சொல்கிறேன். நான் மயிலாப்பூரில் இருந்தப்ப ஒரு கதா காலட்சேபத்தை கேட்டுட்டு என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், என்ன இது என்னெல்லாம் கூப்பிட்டுருந்தா அந்த சயின்ஸ் அடிப்படையிலேயே பேசியிருப்பேன், கதா காலட்சேபம் பண்ணுங்கிறதான் என் ஆசை அப்படின்னேன்.
அதான் என் ஒய்ஃபும் சொன்னுச்சு. அப்படியே ஒரு மாதிரி பார்த்தா, என்ன இந்த மனுஷன் அப்படின்ட்டு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் எங்கள் அம்மாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அது மாதிரி உங்கள் பையன் கதா காலட்சேபம் பண்ணுறாங்கிறாரு அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, காலத்திற்கேற்றார் போல மாறுவது அப்படிங்கிறது இந்து தர்மத்தினுடைய சிறப்பியல்புகளில் ஒன்று. இப்பொழுது இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் அறிவியல் என்று ஓப்பனாக சொல்லி கொடுத்து வளர்க்கப்பட வேண்டும்.